நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆண்டவருடைய ஆசீர்வாத பிரசன்னத்தில் குடியிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இறைவன்தாமே நிறை ஆசிரை அளித்து உங்களை வாழ்விப்பாராக. இந்த அருமையான நாளில் திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்தை நாம் தியானிக்கிறோம். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர் என்கிற முன்மொழியை இந்த நாளினுடைய இறை வார்த்தையாக நாம் இதயத்திலும் நம்முடைய உதடுகளிலும் உதிர்த்து ஆண்டவரை மாட்சிப்படுத்துவோம். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர்.
ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர்.
ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர் என்கிற வார்த்தையில் உம் மக்கள் என்கிற வார்த்தை நம்மை சிந்திக்க அழைக்கிறது. கடவுளின் மக்கள் யார் என்ற கேள்விக்கு வேதம் நமக்கு காட்டுகிற வெளிச்சம், கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள் என்ற அருமையான விளக்கத்தை ஆண்டவருடைய வார்த்தை கொடுக்கிறது. இந்த ஆசீர்வாதமான அடையாளத்தை பெற்றிருக்கிற நாம் கடவுளின் பிள்ளைகளாக, கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிற பிள்ளைகளாக இருந்திருக்கிறோம், இருக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் உம்முடைய ஆவியால் இயக்கப்படுகிற ஆசீர்வாதத்தோடு பயணிக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று மன்றாடி நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம்.
ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கொடுக்கிற அடையாளம், நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும், உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள் என்கிற வார்த்தையை நாம் சிந்திக்கிறோம். அவர்கள் மாட்சியை அறிவிப்பார்கள், உம்முடைய வல்லமையை பற்றி பேசுவார்கள். நாம் எத்தனையோ காரியத்தை பேசுகிறோம். நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் கடவுளுடைய வல்லமையை, மாட்சியை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறதா? இந்த நாளில் ஆண்டவரே, இதோ எனக்கு இதை செய்தார் என்று சான்று பகர்கிற, ஆண்டவர் என்னோடு பயணிக்கிறார் என்று நாம் வாயை திறந்து சான்று பகர்கிற, என் ஆண்டவர் தாமே என் குடும்பத்தை நிலைநிறுத்துகிறார் என்று சான்று பகர நம்முடைய நாவை திறந்து ஆண்டவருக்கு அறிக்கை செய்வோம். இறைவன் உங்களுடைய வார்த்தையில் மாட்சி அடைகிறார்.
ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர். ஆண்டவரே, உம் மக்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். மானிடருக்கு உம் வல்ல செயல்களை, உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியை நீர் புலப்படுத்துகிறீர். அவர்கள் அறியும்படி வெளிப்படுத்துகிறீர். உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக இருந்திருக்கிறது. இந்த நாட்களில் இந்த தலைமுறையின் ஒரு பங்காளராக நாங்களும் இருந்து உம்முடைய மாட்சியை கண்டு உமக்கு சான்று பகர கிருபை செய்தீர். உம் மக்கள் என்கிற மிகப்பெரிய பேர் வாக்கியத்தை தந்தீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த கிருபை இந்த நாளில் மட்டுமல்ல, இனி வருகிற நாளிலும் எங்களோடு தங்கும்படியாக நீரே எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.